இவ்வளோ விஷயங்களில் எல்லாம் வந்தும் ஒரு நெகட்டிவாக சில விஷயங்கள் வந்துமே தியேட்ரு ஹவுஸ்ஃபுல்லாக இருந்து அந்த படத்தை அப்ரிஷியேட் பண்ணது எல்லாம் எனக்கு அங்கே இருக்க ஆடியன்ஸோடு சேர்ந்து படம் பார்த்து எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு சரி ஓகே ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு வந்து இதாக இருக்குது ஏன்னா நான் ஒன்று சொன்னா கூழாங்கல் பார்த்துட்டு எனக்கு ஒரு இருபது சதவீதம் ஆடியன்ஸ் மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து எனக்கு கிடச்சிருந்தாங்கன்னா இந்த படம் பார்த்துட்டு எனக்கு மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் அது ஆயிருக்கு அதுதான் என்னோட சந்தோஷமாக இருக்குது அது வந்து சந்தோஷம் இது நான் முக்கியமாக அந்த இது ஒன்று நான் ஒன்று எழுதலாம் இல்லை எனக்கு ஃபேமிலி நடந்திருக்கலாம் தூரத்தில் எங்கேயும் நிகழ்ந்துருக்கலாம் அதை பார்த்து நம்ம எழுதலாம் எல்லாம் பண்ணலாம் இதுக்கு வந்து டீம் இல்லைன்னா இது நிகழவே நிகழாது இது என்னோட சொந்த என்னோடய தனிப்பட்ட ஆளோட முயற்சி எதுவும் கிடையாது ஒரு கூட்டு முயற்சி ஏன்னால் நான் ஒரு வந்து ஒரு எடிட்டரையோ ஒரு சினிமாட்டோகிராஃபரையோ ஒரு சிங் சவுண்ட் பண்ணுறவங்களையோ சவுண்ட் டிசைன் பண்ணுறவங்களையோ எல்லாத்தையும் நான் இருந்தே அவங்கள வச்சு வச்சு அவங்கள தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கேன் இந்த ஸ்கிரிப்ட் எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலான்ட்டு ஸோ இவங்க எல்லோரும் சேர்ந்து தான் இந்த படத்தை நாங்கள் இயக்கணும் இப்போ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது எனக்கு சமீப காலமாக எனக்கு தெரில ஒரு படம் வந்து வெளியே இவ்வளோ பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்குன்றதே எங்களுக்கு பெரிய சந்தோஷம்தான் அது வரைக்கும் அது எங்களுக்கு வந்து நாங்கள் நினச்ச இடத்த போய் அடைஞ்சிட்டோன்னு பரவாயில்ல எங்களுக்கு ஒரு மாதிரி நிறைய கலங்கி இருக்குது அது தெளிவாகும் நிறைய இப்போ ஆடியன்ஸ் வந்து இப்போ நிறையா ஃபோன் கால்ஸ் நிறையா மெசேஜ் இவ்வளோ நாள் கழித்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு அப்ரிசியேஷன் வண்டி இருக்குது ரைட்டப் போகிறது யாரோ ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க கூப்பிட்றாங்க வைக்கிறாங்க எங்களுக்கு இது ரொம்ப கனெக்ட் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நிறையா விஷயங்களும் இருக்குது நான் சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன் ஒரு தேட்டரை விட்டு ஒருத்தர் வெளியே வர்றாரு ஒரு ஆட்டோக்கார் ஆட்டோ ஓட்னர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாரு அவங்ககிட்ட ரிவ்யூ கேட்குறவங்க காமன் ஆடியன்ஸுக்கு பிடிக்குமான்னு கேட்குறாங்க ஆட்டோக்கார் யாருன்னு எனக்கு தெரியலை அவர் பாவா அப்படி ஒரு கேள்வி கேட்டோனியோ இதுக்கு என்ன பதில் சொல்லியா என்ன சொல்றது தெரியாமல் அவர் எனக்கு தெரியலங்க அப்படின்னு போயிட்டாரு ஸோ எனக்கு அப்படியே வந்து நாங்கள் நினச்சி ரொம்ப கான்சியஸாக பண்ண எல்லா இடங்களையும் நாங்கள் சிரிக்கணும் ரசிக்கணும் சொன்ன இடங்களை தாண்டி ஆடியன்ஸ் ரசித்தாங்க கொண்டாடினாங்க ஒரு ஷார்ட்டுக்கு கை தட்டினாங்க நாங்கள் ஒரு அவ்வளோ இந்த படத்தை ரொம்ப ரொம்ப மேதாவித்தனமாக எங்களோட புத்திசாலித்தனத்தை காட்டணும் நாங்கள் எதன் வழியாவது இப்போ அந்த பொண்ணு கதாபாத்திரத்தோட வந்து அந்த பொண்ணை பேச வச்சுருக்கலாமே அந்த பொண்ணு இன்னும் ஓப்பனப்பாக இருந்திருக்கலாமே அப்படின்ற டிபேட்டு வந்துச்சு மிக மிக தெளிவாக இருக்கிற மிக மிக கான்சியஸாக தன்னோட நோக்கத்துக்கு நான் இப்படித்தான் தான் நீங்கள் என்ன எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்கிற பொண்ணுகிட்ட போய் நான் என்ன உரையாட முடியும் யார் வீக்காக இருக்காங்களோ தானே உரையாட முடியும் அந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அவட்ட போய் நான் எதாவது பேசினேன்னா நீ என்கிட்ட எனக்கு ஆறுதல் சொல்கிறேன் உன்னோட அனுதாபமோ உன்னோட ஆறுதலோ எதுவுமே எனக்கு தேவையில்லாம் நீ போய்ட்டு வரான்ருவா இங்கே வீர்க்கா இருக்கவங்களோட ஒரே நினச்சேன் அதுக்கு எனக்கு மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து இப்போ ஆளுகள் வந்து பண்ணாங்களே இந்த இது வரைக்கும் நிகழ்ந்ததுலேருந்து மெயின் ஸ்ட்ரீமில் இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க மெயின் ஸ்ட்ரீமில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கிற அவர் உண்மைக்கு ரியல் ஹீரோ தான் எஸ்கேன்னு ஏன்னா இந்த பரத்தை பார்த்துட்டு அவர் வந்து இந்த கதையை கேட்டு இது பண்ணி இப்போ வரைக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம ஒரு நல்ல விஷயங்களை தான் எடுத்து வச்சிருக்கோம் அது ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுத்தும் இதை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு பீப்புள் உருவாக அவங்கள நம்ம பார்த்து அவங்கள செலிப்ரேட் பண்ணுவோன்னு இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்க அவராக இருக்கட்டும் சூரியன்னே ஒரு ஒருத்தர் மொத மொதல் வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு கிரே ஷேடோட ஒன்று பண்ணுறது இருக்குல்ல அவருக்கு இந்த கதை தெரியாமல் வந்திருப்பாரா இந்த கதை இந்த கதாபாத்திரங்கள் எல்லாத்தையும் சின்ன வயசுலேருந்து அவர் பார்த்து வளர்ந்து வந்தவர் அவர்கிட்ட போய் இதை நம்ம வைக்கும்போது பாண்டின்ற கதாபாத்திரம் சொல்லும் அவருக்கு வந்து எல்லா அகம்புறம் எல்லாமே தெரிஞ்சுருக்கும் அப்போ இந்த கதாபாத்திரத்தை நான் வந்து பண்ணுறேன்னு சொல்லி மிக சரியாக பண்ண அவராக இருக்கட்டும் மேமாக இருக்கட்டும் இவங்க எல்லோரும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மிக மிக சரியான ஒரு ஒரு தான் பண்ணி வச்சுருக்கோம் அது ஒரு சில விஷயங்கள்லாம் இங்கே நடக்கும்போது ஓகே ஒரு இது ஒரு படம் வந்து இதை கூட பண்ணலைன்னா அப்புறம் எதுக்கு அதை எடுத்து தொலைஞ்சிக்கணும் அதனால் சந்தோஷம்தான் ரொம்ப ரொம்ப நன்றி என்னோட டீமுக்கு என்னோட டைரக்ஷன் டீமுக்கு என்னோடய டெக்னீஷியன்ஸுக்கு எல்லாருக்கும் தனித்தனியாக நம்ம இது முடியல சுரேன் வந்து வர முடியல அவர் இப்போ ஏதோ ஒரு மிக்சிங்கில் இருப்பார் ஸோ அது அவர் வந்து அவரோட சார் எல்லாரோட சார்பாகவும் நாங்கள் நன்றி தெரிஞ்சுக்கிறோம் ஒரு படம் வந்தப்பயே அதை கொண்டாடுறது சப்போர்ட் பண்ணுறது இந்த காலத்தில் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கிறது அது ரொம்ப முக்கியம் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க ரொம்ப ரொம்ப நன்றி